கோவையில் நூறு வார்டுகளிலும் ஆர் எஸ் எஸ் சார்பில் இந்து குடும்ப ஒற்றுமை திருவிழா. ராஷ்டிரிய சேவா சங்கத்தின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டத்தின் நூறு வார்டுகளிலும் இந்து குடும்ப ஒற்றுமை திருவிழா இந்த மாதம் முழுவதும் மிக விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஐந்து அம்ச கொள்கைகளான சமுதாயத்தில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் குடும்ப ஒற்றுமை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சமுதாய ஒருமைப்பாடு, சுதேசி விரதம், சட்ட ஒழுங்கு பராமரிப்பு ஆகிய முக்கிய அடிப்படைகளை மையமாக வைத்து இந்த விழாக்கள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. கோவை மாநகரின் பல்வேறு வார்டுகளில் ஏற்கனவே இந்த விழாக்கள் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டுள்ளன. குடும்பம் குடும்பமாக மக்கள் இதில் கலந்து கொண்டு பாரம்பரிய விளையாட்டுகள் மற்றும் கலந்துரையாடல்கள் மூலம் ஒற்றுமையை வெளிப்படுத்தினர். கோவை அறுபத்தி எட்டாவது வார்டில் இந்த குடும்ப ஒற்றுமை விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் எஸ் ஆர் செல்வா, பாஜக கோவை மாநகர் மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார், முன்னாள் எம்எல்ஏ சின்ராஜ், ராம்நகர் மண்டல் தலைவர் மணிகண்டன், காலனி ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் விளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வள்ளி கும்மி ஆட்டம் நடைபெற்றது.
சிறப்பு, மிக்க நன்றி.
இந்து ஒற்றுமையை பேணி
சுயம் சேவா சங்கத்தாக நூறு ஆண்டுகள் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக இன்று நமது கோவை மாநகர மாவட்டத்தில் உள்ள நூறு வார்டுகளிலும் தனித்தனியாக ஒவ்வொரு பகுதியிலும் இந்த இந்து குடும்ப ஒற்றுமை திருவிழா இந்த மாதம் முழுவதும் நடந்து ஏறத்தாழ தொண்ணூறு வார்டுகளில் முடிந்து இன்றைய தினம் நமது அறுபத்தி எட்டாவது வார்டில் சீரும் சிறப்பு சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எஞ்சியுள்ள அனைத்து வார்டுகளிலும் வரும் ஞாயிற்றுக்கிழமையுடன் முழுவதுமாக முடிந்து இந்த சமுதாயத்தை ஒன்றிணைக்கவும், சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கவும், குடும்ப ஒற்றுமையை பலப்படுத்தவும், நமது சுதேசி விரதத்தை கடைபிடிக்கவும், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் இந்த பஞ்ச பரிவர்த்தனை அடிப்படைகளாக கொண்டு ஒவ்வொரு இடத்திலையும் இந்து சமுதாய மக்களை ஒன்றிணைத்து இந்த விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.